வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்ட எமது மக்களை தேடி சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்று தனது பயணத்தினை ஆரம்பித்துள்ளது. வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் பிரதான அலுவலகம் முன்பாக இன்று முற்பகல் இந்த யாத்திரை ஆரம்பமானது. சக்தி சிரச நிவாரண யாத்திரை கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் பிரதான அலுவலகத்திற்கு முன்பாக இன்று முற்பகல் தனது பயணத்தை ஆரம்பித்தது. சர்வமத வழிபாடுகளின் பின்னர் இந்த பயணம் ஆரம்பமானது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக சக்தி சிரச நிவாரண யாத்திரை இரண்டு மார்க்கங்களில் பயணிக்க உள்ளது.
கொழும்பில் இருக்கக்கூடிய கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தினுடைய தலைமை காரியாலயத்திலிருந்து நாட்டினுடைய நாலா திசைகளிலும் அண்மை காலமாக நிலவிய சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொருட்களை தாங்கிய லொரிகள் இப்பொழுது தங்களுடைய பயணத்தினை ஆரம்பித்திருக்கின்றன. கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தினுடைய தலைமை காரியாலயத்திலிருந்து குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டம் சிலாபம், மாத்தளை என்கின்ற பிரதேசங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் இதனூடாக வழங்கப்பட இருக்கின்றன. ஆகவே ஒரு மனிதநேய கைங்கரியத்திற்கு கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் முழுமையான நிதி பங்களிப்பினை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக கேபிட்டல் மகாராஜா தலைமை காரியாலயத்திலிருந்து ராஜேந்திரன் கோகுல்நாத்.